ஏடி என்ன பார்த்தோன்னா அதிர்ச்சி ஆயிடுறியா?
நீங்க
ஏடி சினிமா படத்துக்கு டேட் வாங்கிட்டியா?
ஆ வாங்கிட்டேன். வர வெள்ளிக்கிழமை படத்தை ரிலீஸ் பண்ணலன்னு சொல்லியிருக்காங்க.
படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி உன்னோட உயிர் தாண்டி ரிலீஸ் ஆக போகுது.
என்ன சொல்றீங்க?
என்ன சொல்றேன்னா, ஏடி அடுத்த ஜென்மத்துல நீ தான் என் புருஷன் சொல்லிட்டு இந்த ஜென்மத்துல கண்டவனுக்கு முந்தானி இருந்த மூதேவிய இனிமேட்டு உயிரோட நீ இருந்தீன்னா அது கேவலம் அடி, கேவலம்.
இல்லைங்க, வேண்டாங்க. இனிமே
எத்தனை முறை சொன்னேன், படிச்சு படிச்சு படியும் பத்திரமா சொன்னேன், சினிமா படம் நம்மளுக்கெல்லாம் வேணாண்டின்னு. நீ சொன்னதுக்கு கேட்டையாடி? கேட்டதுக்கு பெரிய பணக்காரி ஆகிறேன் அதான் அவரேன்னு சட்டமெல்லாம் பேசிட்டு இருக்கிறா. ஒன்னு இது மாதிரி செயலுக்கு தப்பே கிடையாது. உன்னை இனிமேட்டு நான் உயிரோட விட்டு வச்சேனா இது ஆம்பளைங்களுக்கு அவமானம் முடியும். உன்ன மாதிரி பொட்டச்சிக்கு அடங்காதவங்களுக்கு இது ஒரு பாடமா இருக்கணும் முடியும். செத்து தொலைடி ஓடுகால நாயே, இதுதான் உனக்கு கதி.
சுமதி, டாக்டர் என்னமா சொன்னாங்க?
ஒண்ணு இல்லை, நீங்க கூடிய சீக்கிரம் குணமாயிருவீங்கன்னு சொன்னாருங்க.
சுமதி, குணமாயிடுவேன்னு சொன்னாரா இல்ல பிணமாயிடுவேன்னு சொன்னாரா?
என்னங்க ஏங்க ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஒண்ணாகாதுங்க, ஒண்ணாகாத.
சுமதி, என் உயிர் மேல, சுமதி, என் மே உயிர் மேல எனக்கு நம்பிக்கை இல்லை சுமதி. சுமதி, நான் இதுவரையில யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணதில்லை. ஆனா அந்த ஆண்டவன் ஏன் தான் இந்த மாதிரி என்னைய சோதிக்கிறானோ தெரியல சுமதி, தெரியல.
ஆண்டவன் அளவுக்கு அதிகமா சோதிக்கிறது அவனோட பொழுதுபோக்குங்க. நம்மள ரொம்ப அளவுக்கு அதிகமா சோதிச்சிட்டான். இனிமே அந்த ஆண்டவன் கூட நம்ம பக்கத்துல வரமாட்டாங்க, வரமாட்டான்.
சுமதி, சுமதி, இலையுதிர் காலம் போனா வசந்த காலம் வரும்பாங்க. ஆனா நமக்கு அந்த மாதிரி வருமாங்கிறது எனக்கு சந்தேகமா தான் இருக்கு சுமதி.
இலையுதிர் காலத்துக்கு அப்புறம் நிச்சயம் வசந்த காலம் வருங்க, வரும்.
சுமதி, அது மரம் செடி கொடிகளுக்கு தான் சுமதி, மனுஷனுங்களுக்கு கிடையாது. என்னைக்கு அன்பு பாசம்னு வச்சானோ அன்னைக்கே மனுஷங்க மாறிட்டான் சுமதி, மாறிட்டான்.
ஆண்டவன் மனுஷனுக்கு ஆறாவது அறிவுன்னு படைச்சிருக்கானே, அதுல தாங்க அன்பு பாசம் எல்லாமே அடங்கி இருக்கு. நாம வாழ தெரியாம வாழ்ந்துட்டு அவனை குத்த சொல்லி என்னங்க லாபம்?
ஆமா சுமதி, நாம வாழ தெரியாதான் சுமதி வாழ்ந்துட்டோம். ஒதுங்கி வாழ்ந்திருந்தா எனக்கு இந்த நோயும் வந்திருக்காது, பண கஷ்டமும் வந்திருக்காது, வயிற்று பசியும் வந்திருக்காது சுமதி, வந்திருக்காது.
கேமா, காலையில நீங்க மாத்திரை சாப்பிட்டீங்களா?
சுமதி, காலையில மாத்திரை சாப்பிட்டியான்னு கேட்டோன்னதான் எனக்கு ஞாபகம் வருது. நம்ம மாப்பிள்ளை வந்துட்டு போனாரு, டெஸ்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் பணம் கொடுத்துட்டு போயிருக்காரு சுமதி, பணம் கொடுத்துட்டு போயிருக்காரு.
பணம் கொண்டு வரேன்னு சொன்னாரா? என்னங்க சொல்றீங்க? பணம் நீங்க கேட்டீங்களா?
இல்ல சுமதி, நான் கேட்கல, அவரே தான் கொடுத்தாரு. வேண்டான்னு சொல்லி சொன்னேன். மா மாமா கொண்டு வரேன்னு சொன்னாரு. ஆனா நீங்க இந்த பணத்தை வாங்கிக்கலைன்னா நமக்குள்ள உறவே இல்லைன்னு சொல்லி சொன்னாரு சுமதி, சொன்னார். அதனாலதான் நான் சரின்னு சொல்லி சொல்லிட்டேன்.
மாமா மா இந்தாங்க பணம், ஆஸ்பத்திரி செலவுக்கு வச்சுங்க. நீங்க நல்லா இருக்கணும்.
மாப்பிள்ள, என்ன அது ரத்த கரை?
இது உள்ளுக்குள்ள இருந்த கரையை அழிச்சிட்டேன் மாமா. ஆனா வெளியே இருக்கிற கரையை என்னால அழிக்க முடியல மாமா.
மாப்பிள்ள, நீங்க என்ன சொல்றீங்க கொஞ்சம் புரியும்படியா சொல்லுங்க மாப்பிள்ள.
மாமா, உங்க தங்கச்சி அடுத்தவனோட ப படுக்கையிலேயே நான் பார்த்துட்டேன்.
என்ன மாப்பிள்ள சொல்றீங்க? தங்கச்சி?
ஆமா மாமா, கஸ்தூரி தான் சொல்றேன். அதனால அவளை கொலை பண்ணிட்டேன் மாமா.
ஐயோ கஸ்தூரி, ஐயோ கஸ்தூரி,
சரி மாமா, என்னை மன்னிச்சிருங்க. நான் போய் போலீஸ்ல சரணடைஞ்சிடுறேன்.
எனக்கு இருக்க இருக்க நெஞ்சு அதிகமா வலிக்குது சுமதி, அதிகமா வலிக்குது.
நீங்க வந்து படுங்க, நான் டாக்டர் கூப்பிட்டு வரேன்.
பங்காளி, பாஸ்போர்ட் ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு நைட்டு நம்ம ஃபாரின் போறோம்.
பங்காளி, இப்பதான் பங்காளி ஒரு நிம்மதியா தான் இருக்குது. எத்தனை நாளைக்கு இப்படியே மாறு வேஷத்துலயே சுத்திட்டு இருக்கிறது?
பங்காளி, பயந்து பயந்து இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு நைட்டு எட்டு முப்பது ஒன்பது மணிக்கு பிளைட்டு. நீ எட்டு முப்பது மணிக்கெல்லாம் ஏர்போர்ட்டுக்கு வந்துடு. நாம ரெண்டு பேரும் ஃபாரின் போய் செட்டில் ஆகிறோம்.
தூக்கிடலாமா?
பங்காளி, இன்னொரு சின்ன விஷயம் ஒண்ணு. உன் பார்ட்னர் மோகனை நான் கடவையில பார்த்தேன்.
சொல்லுங்க
எப்ப பார்த்தாலும் நம்மளை பத்தியே விசாரிச்சுட்டு இருக்கிறான்.
பங்காளி, நான் ஓன் என்ன சொல்லியிருக்கேன்? நாம வெளிநாடு போந்தனியும் ரூபா விட்டு வெளியே வரக்கூடாது சொல்லிக்கலாம் இல்லையா?
தூக்கிடலாமா?
பங்காளி, இனிமே நான் எதுக்கு பங்காளி வர போறேன்? இனிமே நான் இனிமே நான் நம்ம தான் வெளிநாடு போக போறோம். இனிமே நம்மளுக்கு வெளியில என்ன வேற பங்காளி? சரி, நான் வரேன் பங்காளி.
சரி, தூக்கிடலாமா?
ஏன் நாகராஜ்,
வா மோகன் வா.
மோகனே தான். ஏண்டா என்ன பார்த்தேன்னா உனக்கு பயமா இருக்கா?
பயப்படுவதா? <laughs> என்ன உனக்கு கொலை பண்ண கூட தைரியம் இல்லாதவன் நீ என்ன பார்த்து பயப்படுறேன்னு கேட்கற.
ஏ நாகராஜ், சொத்து சோகம் போன பின்னாடி உசுரை வச்சு என்ன என்ன பிரயோஜனம்?
ஏய் மோகன், இப்ப நான் சொல்றேன் கேளு. ஒரு லட்சம் ரூபா பணம் தரேன், வாங்கிக்கிட்டு ஒதுங்கி போயிரு. இல்ல நீ உயிரோட வீடு போய் சேர மாட்ட.
நாகராஜ், நான் போன நான் போட்ட பணத்தை வச்சுக்க. ஆனா என் மாப்பிள்ள பூர்வீக சொத்தை புரிச்சு கொண்டு அந்த பணத்தை மட்டும் கொடுத்துரு.
இதோ பார் மோகன், பணமோ இதுவோ வந்தா வந்ததுதான், திரும்ப தரப்படாத. இனிமேலும் உனக்கு வேணும்னா உயிரோட போகணும்னா உனக்கு ஒரு லட்ச ரூபா பணம் தரேன், நீ வாங்கிட்டு ஒதுங்கி போயிட்டே இரு.
நாகராஜ், நான் தனியா வரல, போலீஸோட வந்திருக்கேன்.
போலீஸா? என்ன பயமுறுத்துறியா என்ன?
நாகராஜ், நான் உன்னோட விளையாடல, இப்பதான் விளையாட போறேன்.
போயிட்டாரு.
தெரியலங்க எங்க போனாருன்னு. காலைல நேரமாவே எந்திரிச்சு போயிட்டாரு. ஆனா எங்க போறேன்னு சொல்லிட்டு போல.
அவருக்கு என்ன, ஜாலியா ஊரை சுத்தி திரியிறாரு. ஆனா என்னாலதான் வெளியே தலை காட்ட முடியல. பரம்பரை பரம்பரையா இருந்த பூர்வீக சொத்தையும் இப்ப பாகம் போட்டு இருக்கிற இடம் தெரியாம போயிடுச்சு.
ஆ, உங்க தங்கச்சி எடுத்துட்டு போனாலே அந்த பணத்தை வச்சு மட்டும் அவன் நல்லா வாழ்ந்துட்டாளா?
பொம்பளை பேச்ச கேட்டவன் எவன்டி உருப்படியா இருக்கான்? கூட பிறந்த அண்ணன் பேச்ச கேட்டிருந்தாவது இன்னைக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா?
கிளம்பிட்டு இருக்கீங்க.
ஏய், அவளும் பொம்பளை தாண்டி. ஆடம்பரத்துல தெரிஞ்சா இப்படியா அப்படின்னு எல்லாத்துக்கும் இந்த நிலைமை தானே சொல்லாம சொல்லிட்டு போயிட்டாண்டி. அவளோட முடிவாவது இங்க இருக்கிற சில பெண்களுக்கு எடுத்துக்காட்டா இருக்கட்டும். மோகன், என்னாச்சு?
அண்ணா என்னண்ணா இது, சட்டையில ரத்தமா இருக்கு?
மாப்பிள, அந்த நாகராஜ கண்டுபிடிச்சிட்டேன். உங்க பணத்தை எல்லாம் கொண்டு வந்துட்டேன். இதோட என்னோட பணம் இருக்கு, வச்சுக்கங்க.
மோகன், என்ன சொல்றீங்க நீங்க?
அந்த நாகராஜ நான் கொலை பண்ணிட்டேன். உங்க உங்க பணத்தெல்லாம் கொண்டு வந்துட்டேன். நான் நான் போலீஸ்ல சரணடைய போறேன்.
அண்ணா
சுந்தரம், நீங்க ஏன் சரணடைனா?
அந்த நாகராஜ கொலை பண்ணிட்டேன்.
பேசுங்க மோகன்.
அண்ணா என்னண்ணா ஆச்சு?
மாப்பிள, என்னை பத்தி கவலைப்படாதீங்க. இந்த பணத்தை கொண்டு போய் உங்க கால உங்க அண்ணன் காலையில வச்சு அந்த உத்தமரை காப்பாத்துங்க. நான் வரேன்.
சரி ராதா, உடனே கிளம்பு, நம்ம ஹாஸ்பிட்டல் போவோம்.
வாங்க போலாம். என்னங்க இப்ப உடம்பு எப்படி இருக்கு?
சுமதி, உயிர் போகாம இருக்கு சுமதி. சுமதி, எனக்கு நீ வாழ்க்கப்பட்டதுல இருந்து என்கிட்ட நீ இது வேணும் அது வேணும்னு எதுவும் இதுவரையிலும் நீ கேட்டதில்லை சுமதி. நீயும் நானும் இதுவரையிலும் எதுக்கும் எதுவும் உனக்கு செஞ்சதில்லை சுமதி, செஞ்சதில்லை.
இப்பெல்லாம் அது எதுக்குங்க?
சுமதி, உன்னை விட்டுட்டு போயிடுவோன்னு நினைச்ச பயமா இருக்கு சுமதி, பயமா இருக்கு
இல்லைங்க, உங்களுக்கு அப்படி ஒண்ணு ஆகாதங்க, உங்களுக்கு எதுவும் ஆகாத.
சுமதி. இல்ல சுமதி, இல்ல சுமதி, என் உயிர் மேல எனக்கு நம்பிக்கை இல்ல சுமதி, நம்பிக்கை இல்ல. எங்க உன்னை விட்டுட்டு போயிடுவோன்னு நினைக்கிற சுமதி, நினைக்கிறேன்
ஏங்க அப்படி எல்லாம் பேசுறீங்க?
சுமதி. சுமதி, நீ இதுவரையிலும் உனக்காக நான் எதுவுமே செஞ்சதில்லை. அதை நினைச்சாதான் என் நெஞ்சு வலிக்குது சுமதி, வலிக்குது சுமதி.
எனக்காக நீங்க உயிரோட இருந்தேன்னா, மஞ்சள் குங்குமத்தோட இருந்தேன்னா எனக்கு அதுவே போதுங்க. இதை விட நீங்க எனக்கு என்னங்க செய்யணும்?
சுமதி,
கவலைப்படாதீங்க, கடைசி காலத்துலதான் அந்த ஆண்டவன் கூட உதவிக்கு வருவாங்க, உதவிக்கு வருவான்.
சுமதி, சொத்து, சுகம், சொந்தம், பந்தம் எல்லாம் போய் கடைசியில நீ அந்த ஆண்டவனுக்கு கூப்பிடுறிய சுமதி, கூப்பிடுற.
ஆமாங்க, எப்பயுமே ஆண்டவன் கஷ்டத்தையே கொடுத்துட்டு இருக்க மாட்டான். அவன் கண்டிப்பா கடைசி நேரத்துல கை கொடுப்பாங்க, கை கொடுப்பான்.
அண்ணா,
சுந்தரம், சுந்தரம், ஏந்திரி சுந்தரம். சுந்தரம், எதுக்குடா அழுகிற? அழுகாதடா சுந்தரம், அழுகாத
அண்ணா, உங்களை ஏமாத்துற இந்த பாவிய மன்னிச்சிடுங்கண்ணா, மன்னிச்சிடுங்க.
சுந்தரம்.
எழுந்துருமா, இப்போது உங்க தப்பெல்லாம் உணர்ந்து வந்தீங்களே, அதுவே எங்களுக்கு போதும்.
சுந்தரம், சுந்தரம், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் சுமதி சொன்னா கடவுள் கடைசி நேரத்துல வருவான்னு சொல்லி சொன்னா, நான் நம்பல. ஆனா கடைசி நேரத்துல கடவுள் வந்திருக்கான், இப்ப நான் நம்புறேன். இனிமே நாம எல்லாருமே ஒரு தாய் மக்களா சந்தோஷமா இருக்கணும்டா சுந்தரம், சந்தோஷமா இருக்கணும். சரிவா, எல்லாரும் வீட்டுக்கு போலாம்.
என்னங்க, டாக்டர் உங்களுக்கு ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு.
சுமதி, நான் நல்லா இருக்கேன் சுமதி, நல்லா இருக்கேன். என்னை பாரு, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் சுமதி, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா.
பாத்தீங்களா? பாத்தீங்களா? ஒரு உயிரோடே அம்மா சாகடிச்சிட்டீங்களே. பாத்தீங்களா? இதுக்கெல்லாம் காரணம் என்ன? உங்க மேல அவர் வச்சிருந்த பாசம். பணம் பணம்னு பேயா அலைஞ்சு சொத்தை பிரிச்சுட்டு போனீங்க. நீதான் நிம்மதியா வாழ்ந்துட்டியா? இல்ல உன் அருமை தங்கச்சி தான் வாழ்ந்துட்டாளா? புருஷன் உடம்புக்கு முடியாம இருக்கிற நேரத்துல உங்ககிட்ட மடி பிச்சை ஏது உன் வீட்டு வாசப்படி வந்தனே. அப்படி என்ன பார்த்து என்ன சொன்ன? அண்ணனை அரசாங்க ஆஸ்பத்திரியில சேர்த்துருங்க, செலவே இல்லைன்னு சொன்னீ. பாவி, இப்படி சொல்ல உனக்கு எப்படா மனசு வந்துச்சு? அவருக்கு வந்த நோய் உங்களுக்கு வந்துருதா? அவர் சும்மா இருந்திருப்பாரா? இல்ல பணத்தை தான் பெருசா நினைச்சிருப்பாரா? பணம் பணம்னு பேயா அலைஞ்சு அவர் உயிரையே குடிச்சிட்டீங்களே, குடிச்சிட்டீங்க. ஏமா ராதா, நீ ஒரு பொண்ணு தானே? ஒரு பொண்ணோட மனசு ஒரு பொண்ணுக்கு தெரியும்னு சொல்லுவாங்களே, அது ஏன் உனக்கு தெரியாம போச்சு? என்ன சொன்ன? டிபன் சாப்பிட்டுட்டு திரைமலர் பார்த்துட்டு போன்னு சொல்றேன். புருஷன் உடம்பு சரியில்லாத இருக்கும் போது என்ன பார்த்து அப்படி ஒரு வார்த்தை கேட்க உனக்கு எப்படி மனசு வந்துச்சு? எப்படி மனசு வந்துச்சு? நீ எல்லாம் ஒரு பொண்ணு, உன்னை எல்லாம் பொண்ணுன்னு சொல்ல வெக்கப்படுறேன், வெக்கப்படுறேன். எல்லாரும் ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, தாத்தா பாட்டி சம்பாதிச்ச சொத்தை தான் மகனை கூட நம்ப தான் பேர பேத்தி மேல எழுதி வைக்கிறாங்களா ஏன் தெரியுமா? தான் பையன் குடிச்சு தவறான வழியில போயிட்டான், தான் கண்ணு முன்னாடி அந்த சொத்தெல்லாம் போனா பையன் அழிஞ்சு போயிரும், தான் பேர பேத்திங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு அந்த பேர பேத்தி மேல எழுதி வைக்கிறாங்க. பெரியவங்க வழியில நீங்களும் போகணும், அப்பதான் சொத்தை காப்பாற்ற முடியும். உங்களை எல்லாத்துக்கும் ஒண்ணு சொல்றேன், நீங்க சம்பாதிக்க, நீங்க செலவு பண்ணுங்க. ஆனா எந்த காரணத்தை கொண்டும் பூர்வீக சொத்துல மட்டும் கைய வைக்காதீங்க, கைய வைக்காதீங்க. அந்த சொத்து தான் உங்க குடும்பத்துக்கு பாதுகாப்பு, உங்க பிள்ளைக்கு பாதுகாப்பு, உங்க உலகத்துக்கு பாதுகாப்பு.
எனக்கு இவங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்ல வேண்டியது எல்லாத்தையும் சொல்லிட்டேன். என்ன மட்டும் ஏங்க தனியா விட்டுட்டு போனீங்க? என்ன மட்டும் ஏங்க அனாதையா விட்டுட்டு போனீங்க? என்னை உங்க கூடவே கூட்டிட்டு போயிருக்கலாம்ல. எனக்கு இந்த உலகத்துல யாருங்க இருக்கும்?
அண்ணி எந்திரிங்க அண்ணி.
ஏய் கெட்ட புத்தி.
வானம் தொட்டு போனா மானமுள்ள சாமி, வானம் தொட்டு போனா மானமுள்ள சாமி, தேம்புதையா பாவம் தேவர்களின் பூமி, பட்டத்துக்கு வேறு சிற்றரசன் யாரு தங்கத்துக்கு வேறு மாற்று உண்டா கூறு? திருந்தாம போச்சே ஊரு சனந்தா, தத்தளிச்சு வாடுதையா ஏழையினந்தா. போற்றி பாடடி பொன்னே, தேவர் காலடி மண்ணே.